கோயில் சிலையாக மலர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா. என்னை பெற்றெடுத்த தந்தையே, எந்தன் மனக்கோயில் சிலையாக மலர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா. கனவென்னோ தேரேறி பறந்தாயப்பா. மகளே, அப்பா, சுத்தரிக்க வேண்டாம் அம்மா. கனவென்னோ தேரேறி பறந்தாயப்பா, காற்றோடு காற்றாக கலந்தாயப்பா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி
அப்பா,
உன்னை உயிராக தினந்தோறும் வளர்த்தேனம்மா, உறவோடு கொடியாக மலர்ந்தேனம்மா.
அந்த பொம்பளை
உன்னை உயிராக தினந்தோறும் வளர்த்தேனம்மா, கொடியோடு மலர் என்று வளர்த்தேனம்மா, கொடியோடு மலர் என்று வளர்த்தேனம்மா, கொடியோடு மலர் என்று வளர்த்தேனம்மா, உன்னை உயிராக தினந்தோறும் காத்தேனம்மா.
இந்த இடம் ஏறி வரல தான் நம்ம நாடகத்தை பற்றி பேசணும். அடுத்த வருஷம் இந்த மாதிரி நாடகம் வைக்கிறோம். சித்திரை மாதம் வச்சுக்கோம். சித்திரை வைகாசி மாதத்தில் வச்சு அடுத்து இதான் அடுத்த வருஷம் வந்துருக்குது.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
யாரு சாப்பிட்றாங்க?
என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதப்பா, கருகான மலர் மீண்டும் மலராதப்பா. அப்பா, என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதப்பா, கருகான மலர் மலராதப்பா.
டீ சாப்பிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போய் சாயந்தரம்
கனவான கதை மீண்டும்
ஆகுது எப்படி சமைக்க
ஐயோ, உண்மைதான் அம்மா,
அப்பா.
இப்போ இது என் மேலே போட்டு
என்பால் உண்மையாகிவிட்டது.
காஞ்சிபுரம் பக்கத்து திறந்து
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா.
வசந்தராஜ் வீட்டில் திறந்தேன்.
காற்றான என் வாழ்வில் திரும்பாதப்பா.
வர உடனே போப்பா டக்குன்னு என்ன சார்ண்ணா அப்படின்ட்டு காசு போட்டேன்.
அப்பா, என்னை பெற்றெடுத்த தந்தையே அப்பா. அப்பா, என்னத்தான் ஆயிரம் நாம் துன்பத்தில் இருந்தாலும் நீ என்னை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக மட்டும்தான் இருப்பாய். ஆனால் இன்று உன்னுடைய முகம் வாடி இருக்கின்றது. அனுதினமும் செந்தாமரை போல் மலர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய முகம் மனது என்று வாடி இருக்க காரணம் என்னப்பா?
அம்மா, முற்பகல் செய்தியில் பிற்பகல் விளையும் என்று சொல்வார். நான் ஒரு பாவி, நான் ஒரு சுயநலவாதி. உன் தாயை மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தவன் நான். பல ஆண்டுக்கு பிறகு உன் தாயின் கர்ப்பத்தில் சுகமாக நீ ஜனித்திருந்தாய். நீ பிறக்கின்ற நாளை எண்ணி நான் பெரும் மம்மதியோடு இருந்தேன். போதாத காலம் நீ பிறந்ததுமே உன் தாய் உன்னை விட்டு பிரிந்து விட்டாள். அம்மா, உனக்கு தாய் இல்லையே என்ற குறை போக வேண்டும். தாயில்லா பிள்ளை தருதலை என்று சொல்வாரு, அதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக இந்த படுபாவி வசந்தரா என்று ஒரு பெண் மிருகத்தை நான் மணந்தேன் அம்மா. உன் மீது பாசமாக இருப்பாள் என்றுதான் அம்மா நான் நினைத்தேன். அவள் ஒரு குப்பை மேடு. அவள் கோபுரத்து கலசமாக வச்சு அலங்காரம் செய்து பார்த்தேன். ஏழை பெண்ணாயிற்றே, நமக்கு ஆறுதலாக இருப்பாள், உனக்கு துணையாக இருப்பாள் நம்பிதானம்மா நான் மனம் முடித்தேன். அந்த சண்டாளி சதிகாரி இரக்கமில்லா பிணம் தின்னும் கழுகுக்கு சமமானவள் அவள்.
அதில் இருக்குதுமா, உட்காருமா. நீ வேற
பொன் பொருள் மீது கொண்ட மோகத்தால் உன் வாழ்வையே கேள்விக்குறியாக்கி விட்டாள் அம்மா.
எங்கம்மா
உன் வாழ்வையே சின்னபண்ணமாக்கி விட்டாள். அவள் என்னோடு வாழ்ந்திருக்க வேண்டும், வரும் காலத்தில் இந்நாட்டு மன்னன் பெரும் புகழோடு இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சத்தியத்தை ஒன்று கேட்டாள். பெண் மீது கொண்ட மோகத்தால் அவள் மீது கொண்ட காதலால் சத்தியம் செய்து விட்டேன் நான்.
நான் அப்பயே தானேப்பா சொன்னேன்,
அப்பா?
உண்மை
பிணம் தின்னும் கழுகும் பழம் தின்னும் கிளியும் ஒரே இனம்தான், அதனுடைய தன்மைதான் வேறு. அது போலதான் சிலரும்.
கிளி மயலை மொழி பேசும் என்று சொல்வார்.
என்னப்பாச்சு?
அவள் கிளி அல்ல, கழுகு. உயிரோடு ஒருவரை கொல்லும் திறன் கொண்டவள். இரக்கமே இல்லா படுபாவி. நாட்டின் மீது கொண்ட ஆசையினால் ஒருவர் பிணத்துக்கு திருமணம் செய்து கொடுத்து உன் வாழ்வினாலே கெடுத்து விட்டேனே.
ஆசையா? அவர் அவர் வாழ்க்கையிலே.